ஜென் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் இயக்குனர் அரவிந்த் ஸ்ரீனிவாசன் எழுதி இயக்கி இருக்கும் திரைப்படம் தருணம். இந்த படத்துல கிஷன் தாஸ், ஸ்மிருதி வெங்கட், ராஜ் ஐயப்பன், பாலசரவணன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. தருணம் படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
சொல்லிட்டாரு. அண்ட் அரவிந்த் சார் பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் ஃபர்ஸ்ட் படம் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்க்ரீன் பிளே பேட்டர்ன் இருக்கும்னு. ஸோ அவர் டேஜாவோ டேரக்டர்னு சொல்லும் போது நான் ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட வந்தேன். அண்ட் நான் அவருக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணேன், யாருமே இந்த படம் பார்க்கும்போது இந்த பர்ஃபார்மன்ஸ் மட்டும் தனியாக தெரியாம இது ஒரு படமாக தான் அவங்க அப்ரிஷியேட் பண்ணுவாங்கன்னு நான் ஒரு ப்ராமிஸ் கொடுத்தேன். அதே மாதிரி அவருக்கு அவர் வந்து எனக்கு ஒரு ப்ராமிஸ் கொடுத்தாரு, சேயிங் that இந்த படத்துல வந்து எப்படியாச்சும் என் மேல அவர் வச்ச நம்பிக்கையை வீண் போகாம நான் வந்து ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற மாதிரி அவர் எக்ஸ்ட்ராக்ட் பண்ற மாதிரி பண்ணுவாருன்னு. சார், நான் என் ப்ராமிஸை ஹோப்ஃபுல்லாக நான் நிறை நிறைவேற்றிட்டேன் நினைக்கிறேன். அண்ட் சாருமே அவர் அவர் வச்ச நம்பிக்கை வந்து I don't think anybody else will keep on me. So like I said, இன்னொரு விஷயம் முக்கியமாக சொல்லிடுறேன். ப்ரெஸ் உங்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய thank you சொல்லணும். நான் முதல் படம் அஹ், முதல் நீ முடிவு நீ பண்ணும்போது படம் ஓடிடியில் தான் ஸ்ட்ரெயிட்டாக வந்தது. ஸோ ஆடியன்ஸ் என்ன நினைச்சாங்க, அவங்க என்ன ஃபீல் பண்ணாங்கன்னு தெரியறதுக்கு எனக்கு எந்த வாய்ப்புமே இல்லை. பட் இங்கே ஒரு ப்ரெஸ் ஷோ ஒன்று நடந்தது. நாங்கள் எல்லாருமே ஒரு பதிமூணு பேர் நடிச்சிருந்தோம் அந்த படத்தில். பதிமூணு பேருமே வெளில வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எங்களுக்கு கிடைச்ச ஃபர்ஸ்ட் ரிவ்யூ வந்து ப்ரெஸ் கிட்ட தான். நீங்க அஹ், நீங்க வந்து எங்களுக்கு கொடுத்த லவ் தான் அந்த படத்தை போய் நிறைய பேர்கிட்ட போய் சேர்த்துது. இதை நான் சும்மா மேடையில வந்து உங்களுக்கு ஒரு பூஸ்ட் கொடுக்கணுங்கிறதுக்காக நான் சொல்ல, நான் மனமார்ந்து சொல்றேன். Thank you really really, ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு படத்தை மேக் பண்றதுக்கும் பிரேக் பண்றதுக்கான பவர் உங்ககிட்ட தான் இருக்கு. உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்க, பிடிக்கலனாலும் ஷேர் பண்ணுங்க, நோ ப்ராப்ளம். அதை ஏத்துக்கிற பிளேஸ்ல தான் நாங்கள் இருக்கோம். அதுக்காக நீங்க பாசிட்டிவாக சொல்லணும்னா நாங்கள் சொல்ல மாட்டோம். பட் இங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் உங்க டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஜனவரி பதினாலு இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஆஹ் வர எல்லா படங்களையும் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. தனஞ்சய் சார் சொன்ன மாதிரி அஹ் ஒரு இண்டஸ்ட்ரியாவே இது ஒரு பெரிய ஒரு மொமெண்ட்டா இருக்கணும். அண்ட் எங்களுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு கிடைக்குதோ, நெக்ஸ்ட் ஏதாவது ஒரு விஷயங்கள் வரலாம். பட் ப்ரொடியூசர்ஸ்க்கு தான் இது ஒரு ரொம்ப பெரிய ஒரு stake. So I hope that அவங்களுக்குமே இது ஒரு பெரிய சக்ஸஸாக இருக்கணும்னு. அண்ட் ஜனவரி ஃபோர்டீன் பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்க. Thank you, thank you so much.
Actually நான் தேஜாவு பண்ணும்போது அஹ், நான் ரேண்டமாக ஃபேஸ் பண்ணுற கொஸ்டின்ஸ் என்னென்னா, நீங்கள் யார்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னுவாங்க. நான் யார்கிட்ட இல்லைன்னுவேன். அப்போ எதுவும் ஃபிலிம் ஸ்கூல் பண்ணீங்களான்னுவாங்க. ஆமாம், நான் அது வந்து ஒரு ஒரு சொல்லுவேன், ஆமாம் ஃபிலிம் ஸ்கூல் பண்ணேன். ஃபோர் ஃபிலிம்ஸ் வந்து என்னோட ஃபிலிம் ஸ்கூலு, பிரசாத் வந்து என்னோட யூனிவர்சிட்டின்னு சொல்லுவேன். ஸோ நான் அப்படி வந்து ஒரு ஒம்பது வருஷங்கள் நான் அவங்க கூட பயணித்து எந்த மாதிரி ப அவ்வளோ படங்கள் நம்ம பார்த்துருக்கோம், அப்படி பண்ணோம். ஸோ அங்கேருந்து இங்கே வந்தேன். வந்துட்டு இன்னைக்கு நான் வந்து ஒரு ரெண்டாவது படத்தை நிக் நிற்கிறேன் அப்படின்னா வந்து கண்டிப்பாக அது உங்களோட சப்போர்ட்டு. எனக்கு அருள்நிதியே சொல்லுவார், அது என்னங்க உங்கள் படத்துக்கு வந்து இப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க, ஏன் நான் பண்ண படத்துக்கு கூட இப்படி பண்ணதில்லைன்னும் போது இது எல்லாமே நீங்கள் வந்து என் மேலே வச்சிருக்கிற அந்த அந்த ஒரு அன்பையும் அந்த ஒரு அது நீங்கள் அவ்வளோ ப்ராமிசிங்காக என்னை பார்த்துருக்கீங்கன்னு மட்டும் எனக்கு புரிஞ்சுது. ஸோ அதான் இந்த படத்தோட பூஜையில் பேசும்போது நான் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்லியிருப்பேன்.
இது இந்த மாதிரி படமாக பிளான் பண்ணுறேன், இப்படி தான் எடுக்க போகிறேன்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன். இன்னைக்கு இந்த படத்தை எடுத்து பார்த்துட்டு நான் இன்னும் கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவேன், நான் என்ன சொன்னனோ அதை கண்டிப்பாக இந்த படத்தில் எடுத்திருக்கேன். ஸோ நான் எப்படி வந்து ஒரு தேஜாவை முடிச்சுட்டு வெளியே வந்து நான் உங்களோட ரிவ்யூக்கு வந்து நான் போல்டாக நின்னனோ, இந்த படத்துக்கும் நான் கண்டிப்பாக நிற்பேன். ஸோ அப்படியே ஒரு அப்படியே ஒரு ப்ராடக்டாக வந்து இந்த படம் வந்திருக்கு. ஸோ இந்த படம் எடுக்கிறதுக்கு உறுதுணையாக இருந்த தயாரிப்பாளர் என் நண்பர் புகழுக்கு வந்து ஃபஸ்ட்டு thanks. ஏன்னா ஒரு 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 மிட் நைட்டில் தான் எங்களோட இந்த இந்த ப்ராஜெக்ட் சும்மா அப்படி பேச ஆரம்பித்து ஸ்டார்ட் ஆன ப்ராஜெக்ட் தான் இது. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, எங்களுக்கு நிறைய டிஃபரன்சஸ் எல்லாமே இருந்தாலும் ஒரு விஷயம் நான் சொல்லிகிட்டே இருப்பேன் எல்லாருக்கிட்டையுமே. நான் அவர்கிட்ட சொன்னேன், எல்லாருமே ஒரு புது தயாரிப்பாளர் வந்து இந்த மாதிரி ஒரு தேஜா மாதிரி ஒரு பண் இயக்குனரை வச்சு பண்ணும்போது என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, ஒரு பெரிய நடிகரோட கால் ஷீட் வாங்கி ஒரு பெரிய படமாக பண்ணி பெரிய லாபம் பார்க்கணும்னு நினைப்பாங்க. பட் நான் அவர்கிட்ட இந்த மாதிரி ஒரு ஐடியா சொல்லிட்டு, இல்லை இந்த மாதிரி நான் புதுமுகங்கள் வச்சு தான் பண்ண போகிறேன், இந்த மாதிரி ஒரு கதை தான் இருக்குது அப்படின்னும் போது அவர் சொன்ன ஒரே விஷயம், அரவிந்த் எனக்கு சினிமா பற்றி ஒன்றுமே தெரியாது, உங்களை எனக்கு தெரியும், நீங்கள் உங்களுக்கு அனுபவத்தை தெரியும், ஸோ அதனால் நீங்கள் வந்து யார் ஹீரோன்னு சொல்கிறீங்களோ அவங்க ஹீரோ, இல்லை நீங்களே ஹீரோன்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து சொல்லிட்டு இருப்பார். ஸோ அப்படி நான் வந்து கதையை முடிச்சுட்டு ப்ரப்போஸ் பண்ணது தான் வந்து கிஷன். கிஷன் வந்து எனக்கு முதல் நீ முடிவு நீ வந்து ஒரு ஓடிடியில் தான் பார்த்தேன். அது வந்து அந்த தேஜாவு அந்த டைமில் தான் நான் பார்த்தேன். பார்த்துட்டு நான் அப்போவே வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லியிருந்தேன், இது வந்து எப்படி ஒரு பிரேமம் மாதிரி வந்திருக்க வேண்டிய படம், இது வந்து ஓடிடியோட இதை வந்து சுருக்கிட்டாங்க, ரொம்ப ப்ராமிசிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எனக்கு சத்தியமாக தெரியாது நான் வந்து கிஷன் கூட நான் வந்து ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேருந்து ஒரு ஆறு மாதம் ஒரு கதை முடிஞ்சுது. கதை முடிஞ்சிட்ட அப்புறம் நான் வந்து ஃபஸ்ட்டு கிஷனுக்கு வந்து ஒரு மெசேஜ் போட்டு ஒரு காஃபி ஷாப்பில் தான் அந்த ட்ராவல் ஸ்டார்ட் ஆச்சு. அவர் அன்னைக்கு வந்து என் மேலே ஒரு ட்ரஸ்ட் வச்சு எப்படி அந்த ட்ராவல் ஸ்டார்ட் ஆச்சோ இன்னைக்கு வரைக்கும், இப்போ நான் வர வரைக்குமே என்கிட்ட எது இருந்தாலும் கேட்டு கூப்பிட்டு கேட்பாரு, சார் இது எப்படி ஓகேவா சார், இது எப்படி சார், அப்படி சார் அப்படின்னும் போது எனக்கு இந்த படத்தினால வந்து என்ன ஒரு பெருமையாக இருக்கும்னா, கண்டிப்பாக நான் வந்து ஒரு ஒரு ஸ்டார் இன் மேக்கிங் நான் வந்து கிஷனை வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நான் படம் முடிச்சுட்டு பேசும்போது இந்த ரேண்டமாக பேசும்போது ஒரு ஒரு டாக்ஸ் என்ன வரும்னா, இயக்குநர்கள் மத்தியில் இல்லை தயாரிப்பாளர்கள் மத்தியில் எங்கள் ஹீரோவே இல்லைங்க, மார்க்கெட் இருக்கிற ஹீரோவோட டேட் இல்லை அப்படின்னும் போது அப்போ எனக்கு தோணும், ஓகே ஹீரோவே இல்லை அப்படிங்கிறோம், ஏன் நம்ம யாருமே வந்து ஒரு ஹீரோவை எடுத்துகிட்டு வர்றதுக்கான ஏன் முன் இது பண்ணவே மாட்டோம்னு சொல்லிட்டு இருப்போம். அப்போ நான் சொல்லும்போது சொல்லுவாங்க, ஐயோ நீ இங்கே இருக்கும்போது சொல்லுவ, ஆனால் ஒரு படம் வந்து வெற்றி அடைஞ்சிட்டா கண்டிப்பாக நீ பெரிய ஹீரோ தான் தேடி போவ அப்படின்ற மாதிரி என்ன சொல்லுவாங்க. அப்போது அதனாலேயே நான் இந்த படம் இப்படி பண்ணணும்னு நினச்சேன். இப்போ எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது, இந்த படம் பார்த்தப்பறம் ரொம்ப திருப்தியாக இருக்குது. அதுவும் தனஞ்சயன் சார் வந்து ப்ரிவியூ பார்த்துட்டு ஒரு நாள் கூப்பிட்டுட்டு கிஷன் நம்பர் வாங்கும்போது I felt okay, நான் என்ன நினச்சனோ அது இதில் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. So thanks sir, thanks Kishan, thanks for trusting me. Then Smriti Smriti வந்து என் கூட தேஜாவில் ஒர்க் பண்ணாங்க. அவங்கக்கிட்ட கதை சொல்லும்போதே சொன்னேன், தேஜாவில் இந்த மாதிரி கதை உங்களை சுற்றி இருக்கும், நான் கதையில் நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க வந்து ஓகே நம்பி வந்தாங்க, பண்ணாங்க. அப்போ ஒரு நாள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் சொன்னேன், ஸ்மிருதி நீங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க, கரெக்டாக ஒரு சூட்டபிள் ரோல் இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக என் படத்தில் ஹீரோயினாக இருப்பேன்றீங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, சார் இந்த மாதிரி நிறைய நான் கேட்டுட்டேன், பட் யாரும் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அது முடிஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு டூ இயர்ஸ் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். டூ இயர்ஸ் போயிட்டு இருக்கும்போது ஸ்மிருதி தான் ஹீரோயின் சொல்லும் போது என் டீம்லேயே வந்து அவங்க ஆச்சரியமாக பார்த்தாங்க. ஏன்னா அது ஸ்மிருதி ஜோன்லேயே அந்த இருக்காது. ஏன்னா ஸ்மிருதியை நம்ம ஹோம்லேயே பார்த்துருக்கோம், ஒரு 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 கேர்ள் நெக்ஸ்ட் டோராக பார்த்துருக்கோம். அப்படின்னும் போது ஏங்க எப்படிங்க அந்த ஸ்மிருதி உட்காராங்கன்னா, இல்லை எனக்கு அப்படி தான் வேணும் கேஸ்டிங், இது வரைக்கும் பண்ணாத ரோலில் ஒருத்தங்க பண்ணும்போது தான் அது இன்னும் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாகும் அப்படின்னு சொல்லிட்டு தென் அவங்களுக்கு கால் பண்ண அவங்க ஆஃபீஸ் வந்தாங்க. நான் அவங்ககிட்ட முதலே சொல்லிட்டேன் இதெல்லாம் இருக்கும், ஏன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் கிளிம்ஸ் பார்த்துருப்பீங்க, அதுலேயே ஒரு விஷயம் இருக்கும். ஸோ நான் சொன்னேன் இப்படி தான் ஸ்மிருதி இருக்கும், பட் இது நத்திங் வந்து இதில் ஸ்கிரிப்டுக்கு இது தேவைப்படுது, நீங்கள் திங்க் பண்ணிக்கோங்க, if you feel நீங்கள் வேணான்னு சொல்லலாம், நான் எதுவும் நினச்சிக்க மாட்டேன், I will go to next option, நீங்கள் டைம் எடுத்துக்கோங்க அப்படின்னேன். ஒரு ஹெசிடேஷனுக்கு அப்புறம் அவங்க சொன்னாங்க, இல்லை I trust you, உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது, நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. தென் ராஜையப்பா ராஜையப்பா நானே இங்கே பல நாள் பார்த்துருக்கேன், மீட் பண்ணியிருக்கேன், ஹாய் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். தென் தேஜா வந்தப்புறம் எனக்கு விஷ் பண்ணியிருந்தாரு. தென் ரேண்டமாக ஒரு நாள் வந்து ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாரு, சார் நான் வந்து ஏதாவது படம் பண்ணால் சொல்லுங்கள் சார், நான் வந்து பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னும் போது எனக்கு ஆக்சுவலாக எப்படி இருந்துச்சுன்னா, ராஜையப்பா வந்து ஹீரோவாக தான் ட்ரை பண்ணுறாருன்ற மாதிரி சில பேர் சொன்னாங்க. ஸோ அதனால் எனக்கு ஹெசிடேஷன் இருந்தது. தென் ராஜையப்பா வந்து நீங்கள் வாங்க நம்ம மீட் பண்ணலான்னு சொல்லிட்டு சொன்னேன். சும்மா ஃபஸ்ட்டு ஜென்ரலாக பேசணும், படத்துக்குன்னே கூப்பிடல சார், ஜென்ரலாக என்ன ஐடியா இருக்குன்னு பேசும்போது நான் சொன்னேன், ராஜ் இது மாதிரி படத்தில் வந்து ஒரு இருக்கு ரோலு, பட் அது வந்து லீட் கிடையாது, ஆனால் இந்த படத்தில் லீடுனே ஒன்று கிடையாது, மூணு பேருக்குமே ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்கும், நீங்கள் கேளுங்க, கேட்டு உங்களுக்கு கன்வின்ஸ்டாக தான் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னா அவரும் கேட்டார். கேட்டு சார் ரொம்ப நல்லா இருக்கு சார், நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இப்படி தான்.